ஹலோ யமா, நான் தாம்மா சாமியார் பேசுறேன். சாமியார் தம்பியா? என்ன தம்பி சொல்லுங்க, ஏன் இந்நேரத்துல பான் போட்டிருக்கியோ? யமா, அந்த கன்னிராசி சக்தி வாஞ்ச பொண்ணுகிட்ட விவரமா எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா? சொல்லியாச்சு தம்பி. யமா, அடுத்ததா நீங்க தேட போற ராசி துலாம். அப்படிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம். இந்த துலா ராசியோட சின்னம் தராசு. அதனால நீங்க துலா ராசி சக்தி வாஞ்ச ஒரு தராசை தான் தேடி கண்டுபிடிக்க போறீங்க. அடேங்க அப்பா, இது வரைக்கும் கண்டுபிடிச்சதுலயே இதுதான் ரொம்ப ஈஸியா இருக்கு மாட்டிக்க. ஈஸியா இருக்குதுன்னு ரொம்ப குறைச்சி எடை போட்டுறாதீங்கம்மா. அந்த துலா ராசி சக்தி வாஞ்ச தராசு இப்போ ஆளே இல்லாத, மனித நடமாட்டமே இல்லாத ஒரு பங்களால தான் இருக்குது. எனது மனுஷங்க நடமாடமே இல்லாத ஒரு பங்களால இருக்குதா? அப்ப ரொம்ப சந்தோஷம், சுலபமா போய் எடுத்துட்டு வந்துடலாம். அங்க மனுஷங்க நடமாட்டதா இல்லைன்னு சொன்னேன், ஆனா அந்த பங்களால ஒரு பேய் இருக்குது. அது அங்க பேய் இருக்குதா? ஆமாம்மா, அந்த பேய் பங்களாக்குள்ள போய் தான் நீங்க அந்த தராசை எடுத்துட்டு வரணும். அச்சச்சோ.
இந்த பங்களாக்குள்ள தராசு இருக்குது.
ஆமாட்டி, அந்த சாமியார் இந்த இடத்துலதான் இருக்குதுன்னு சொன்னாவ.
அதான் இந்த பங்களாக்குள்ள பேய் இருக்குதுன்னு தெரியுதுலம்மா. பிறகு எதுக்குமா நைட்டு நேரத்துல கூட்டிட்டு வந்திருக்கீங்க? பகல்ல வந்திருக்கலாமேட்டுக்கேமா.
யாய் பிள்ளைவளா, பேய் வீட்டுக்கு நைட்டு நேரத்துல போனாதான் மக்கா நல்லா இருக்கும்.
ஏமா, நாம என்ன சினிமா தியேட்டருக்காமா வந்திருக்கோம்? நைட்டு போனா நல்லா இருக்கும், காலையில போனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிய. ஆஹா, இந்த நாய வேற குலைச்சுக்கிட்டே இருக்கு மாட்டுக்கே. வாங்கம்மா உள்ள போவோம்.
சேரிட்டி, வாங்க உள்ள போவோம். யாப்புல என்ன இது, இங்க ஒரே செடி கொடியா இருக்குது. யாய், நல்லா கீழே பார்த்து நடங்கடி, பாம்பு கீம்பு கீது ஏதோ பயிர போகுது.
ஆமா ஏமா, நீங்க ஏமா நைட்டு நேரத்துல வெள்ளை நைட்டி மாட்டிட்டு வந்திருக்கீங்க?
அதுவா மக்கா. யாய், இப்ப மட்டும் துடுபுக்குன்னு பியாய் வந்துட்டுன்னு வச்சுக்க, அம்மா என்ன செய்வன் தெரியுமா?
நானா வருவேன் எங்கும் அங்கும். இப்படி டான்ஸ் ஆடி நான் ஒரு பேயின்னு அந்த பேயையே நம்ப வச்சிருவேன். என்ன பிள்ளைவளா, அம்மா ஐடியா சூப்பரா இருக்கா?
அம்மா கண்டிப்பா அடிச்சு சொல்றேம்மா, நீங்க இந்த டான்ஸ் ஆடி பேய்கிட்ட செம்ம அடி வாங்க போறிய பாருங்க.
ஒருவேளை பேயெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆதித்யா டிவி பார்த்துட்டு இருக்குதோ?
அம்மா வாங்கம்மா, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தராச தூக்கிட்டு வந்துருவோம்.
சீக்கிரப்பா வாங்கடி.
எதுக்கு கதவுல சவப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காவ?
யாய் என்னடி கதவு பூட்டி இருக்குது?
ஏமா அங்க பாருங்கம்மா, காலிங் பெல் இருக்குது, அத அடிங்க. பேய் வீட்டுக்கு காலிங் பெல்லா? ஆத்தே
பெல்ல அமுக்கியாச்சு. யாய் என்னடி பெல்ல அமுக்குனா நரி சத்தம் கேக்கு.
<laughs>
ஐயா பெரியவரே, அப்ப நீங்க தான் இம்புட்டு நேரமும் சிரிச்சிட்டு இருந்தீங்களா?
ஆமா.
ஐயா பெரியவரே, இப்படி பல்லு போன வயசுல பல்ல காட்டி பயமுறுத்துறீங்களே, இது உங்களுக்கே நியாயமாய்யா?
ஏய், இந்த வீட்டுல பேய் இருக்குது.
நாங்க என்ன நாய் இருக்குது நாயா சொன்னோம், வீட்டுக்குள்ள பேய் இருக்குது எங்களுக்கும் தெரியும் ஐயா.
அப்படின்னா பேய் இருக்குதுன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கீங்களா? உங்களை யாராலையும் காப்பாத்த முடியாது.
அந்த பேய விட இந்த தாத்தா தாமட்டி பயங்கரமா சிரிக்காவோ.
அம்மா கதவை திறந்துருச்சுமா.
யாய் அதாக்க கதவு திறந்துருச்சுல, உள்ள போங்கடி.
அம்மா நாம என்ன பிளாக் தண்டருக்காம வந்திருக்கோம், உள்ள போ உள்ள போன்னு சொல்றீங்க. பேய் வீடுமா, எப்படிமா உள்ள போறது?
யாய் பியாய் வீடு என்னடி பியாய் வீடு? நான்லாம் சிங்கத்தோட குகைக்கே போயிருக்கேன், இதெல்லாம் எனக்கு துஜுப்பி. எல்லாரும் உள்ள வாங்க.
அம்மா என்னம்மா வீட்டுக்குள்ள வேப்ப மரத்தை வளர்த்து வச்சிருக்காவ?
யாய் ஆமாட்டி, என்ன மரம் காஞ்சு போன மரமா இருக்கு?
அம்மாடி பேயி.
நானே வருவேன். எங்கும் அங்கும்.
ஆத்தே, என்ன பேய் சிரிக்குது? ஃப்ரெண்ட்ஸ், நான் பேய் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க மாறா. எல அம்மா மாறா நீயா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்த்து பயந்துட்டீங்களா?
ஏலே மாறா, எதுக்குல எங்களை பயமுறுத்துனா?
ஏலா, அப்ப நீ எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தியால பாதி சோடா.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் பேய் வீட்டுக்கு போறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் பறந்து ஓடி வந்துட்டேன்.
ஏமா, இவனையும் கூட சேர்த்துப்போமா, பேய்கிட்ட அடி வாங்கணும்னா செம்மையா அடி வாங்குவான். அப்ப சரில, நீயும் எங்க பெறத்தாலேயே வா. Come on friends, let's go. ஆ பேய்க்கு டிமிக்கி கொடுத்த மாறா பையன் வாரேனுங்கோ. யாய், வெளியில ஒரே குப்பையா கிடந்துச்சு, உள்ள நல்லா சுத்தம் பண்ணி பளீர்னு வச்சிருக்காவோ. ஏங்க, இங்க யாராச்சும் பேய் இருக்கீங்களா?
அம்மா, பேய ஆமான சிக்னல் கொடுக்குதாட்டுக்குமா.
நீங்க ஆம்பளை பேயா இல்ல பொம்பளை பேயா?
ஏமா, பொம்பளை பேய்னா மேக்கப் அடிச்சு விட போறீங்களா? ஏமா, இது பொம்பளை பேய் தான் நாட்டுக்குமா.
அட பாவி மக்கா, ஒரு சுண்டெலிக்கா பயந்து ஓடிட்டாவோ? ஒரு சுண்டெலிக்கு சுண்டக்கா மாதிரி ஓடுறாவளே, இவியெல்லாம் என்ன பிள்ளைவளோ. எம்மாடி, ஒரு நிமிஷம்,
நாம எல்லாரும்
பிரிஞ்சு போயிட்டோம்.